Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில photos எல்லாம் நிவின் ராகினி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சீரியல் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. காவேரியை பசுபதி கடத்தி வச்சுட்டு நிவினை மிரட்டி ராகினி கழுத்துல தாலி கட்ட சொல்ற மாதிரி எபிசோட் போயிட்டுருக்கு. ரீசெண்டாக இந்த ஃபோட்டோவை நிவின் ராகினி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்க்குறப்பவே தெரியுது ராகினி கழுத்துல தாலி இருக்கு. நிவின் ராகினி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த போட்டோவை பார்த்துட்டு அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நிவின் காவேரி இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கு. அவங்களால இதை ஏத்துக்கவே முடியல. எல்லாருமே காவேரி 1 இயர் அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிவின் காவேரிக்கு மேரேஜ் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த போட்டோவை பார்த்துட்டு நிவின் ராகினி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்ச மாதிரி தெரியுது. கண்டிப்பா வரப்போற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. இன்னைக்கான எபிசோட்ல விஜய் காவேரி இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. குமரன் மூலமா பசுபதி கொடைக்கானல் வந்திருக்காங்க. ஸோ பசுபதி தான் காவேரியை கடத்திருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பசுபதி இருக்க இடத்துக்கே போயிட்டாரு. காவேரியை எப்படி காப்பாத்த போறாரு? நிவின் ராகினி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்குமா நடக்காதா? இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிவின் ராகினி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்திருக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.